Okay super. இங்கே காலையில் செம்ம பனி அப்படியே இறங்குச்சு. மேகம் எப்படி சொல்கிறதுனா திருப்பதியில் இருக்க மாதிரி சடனாக ஏன் அப்படி அப்படி ஒரு பனின்னே தெரியல. இப்போ நார்மலாக இருக்குது, எங்கேயும் பனியே இல்லை. அப்படியே ஓலை மேலெல்லாம் தண்ணி ஊற்றி விட்ட மாதிரி இருந்தது ஃபுல்லாக. மாம்ஸ் உள்ள இருக்காங்க. ஓவர் பிரைட்டாக இருக்கும், சார்ஜர் இப்படி டவுன் ஆகிடும். இல்லை லைக் போடுங்க, ஐடி ஃபாலோ பண்ணுங்க. Thank you Shadiq. வரும்போது லைக்கோடு வருவீங்க. என்ன சாப்பிட்டா அகில்? வீட்லையா வெளியிலையா? ஷாதிக் என்ன சாப்பிட்டீங்க? Thank you Akhil. கேமராவில் என்ன இருக்குன்னு கொசு சுற்றிக்கிட்டு இருக்கு கேமராவில். நான் சும்மா மோளம் தட்டினேன் சேரில், ஒன்றும் இல்லை. வேர்க்கடலை போட்டு வச்சுருந்தோம். செடி நல்லா வளர்ந்தது. வேர்க்கடலை நல்லா தெரிஞ்சிச்சு. சண்டே ஒரே ஒரு வேர்க்கடலை எடுத்துகிட்டு போய் மாம்ஸ் கொடுத்தேன். வாங்கவே மாட்டேன்னுட்டாங்க. சரி நான் சொன்னேன், வேர்க்கடலை வேர்க்கடலைலாம் அப்படியே வெளியில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முத்தட்டும், அது கொஞ்சம் பிஞ்சாக தானே இருக்குது அப்படின்னாங்க. நீ நம்ப மாட்டா கேள், இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறேன், அந்த பெருச்சாலியோ எந்த இலையோ மொத்த வேர்க்கடலை செடியில் இருந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் பிடுங்கி சாப்பிட்டு செடி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு, தக்காளி செடி, வெற்றிலை வள்ளி கிழங்கு இருக்குது, ஹேர் பொட்டேட்டோ சொல்லுவாங்க, ரொம்ப ரேராக கிடைக்கவே கிடைக்காதுங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த செடியெல்லாம் போட்டு பிச்சு இவ்வளோ மோசம் பண்ணி வச்சுருக்கு. நிஜமாக ஃபீலிங். ஆனால் என்ன செய்ய, என்ன பண்ண முடியும் நம்ம? அது நல்ல வாயை சம்பாதிக்க நார வாயை தின்னன்ற கதையாக, என்னது நுங்கு பறிக்கிறது ஒருத்தவன், அதை நோண்டி திங்கிறவன் இன்னொருத்தன்ற கதையாக ஆகிப்போச்சு இப்போ எங்கள் கதை. எனக்கு இன்றைக்கி ரொம்ப வருத்தம். ஆக்சுவலாக எனக்கு தெரியும் விவசாயம் ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் இன்றைக்கி காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். விவசாயமும் விவசாயம் பண்ணுறவங்கள நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன் அப்படின்னு வச்சுக்கோயேன், நினச்சி பாரு, நம்ம நான் வந்து நம்ம வீட்டில் சும்மா ஒரு ஒரு இருபது கரெக்டாக இருபது வேர்க்கடலை இருக்கும் அவங்க நட்டது. அதில் ஒரு பதினஞ்சு நான் கரெக்டாக போட்டாங்க, மீதி நான் ஒரு அஞ்சு சரியில்லை. அந்த பதினஞ்சுலேயுமே ஒரு அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சு போச்சு, பத்து செடி, பத்தில் ரெண்டு போச்சு, எட்டு செடி நல்லா வளர்ந்துச்சு. கடைசியில் இப்படி அதுலேயுமே எல்லாத்தையும் நோண்டி பார்த்துருவோன்னு எதிர்பார்க்கல. நம்ம வீட்டு பாப்பா பட்டுலாம் இவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம், அடிக்கடி இலையெல்லாம் பறித்து தின்னு துவச்சி அதுலேயே போயிடுச்சு கொஞ்சம். ஃபைனலாக ஒரு அஞ்சு செடி நல்லா இருந்தது அப்படி இப்படி. அதில் ரெண்டு செடி நல்லா வேர் பிடிச்சி வேர்க்கடலை நல்லா மேலே தெரிஞ்சுது. அதை போட்டு மொத்தத்தையும் தின்னுட்டு போயிடுச்சு. அப்போ விவசாயம் பண்ணுறவங்க நினச்சிப்பாரு, எத்தனை ஏக்கர் கணக்கில் எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ பண்ணுவாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வணக்கம்.